Welcome to Vani VEETU SAMAYAL. சிறுதானிய இட்லி பார்க்கலாமா? ஒரு கப்பு ராகி சேர்த்துக்கிறேங்க. ஒரு கப்பு கம்பு, ஒரு கப்பு சிகப்பு கவுனி அரிசி, அரை கப்பு பச்சரிசி சேர்த்துக்கிறேங்க. ஒரு கப்பு உளுத்தம் பருப்பு சேர்த்துக்கலாம். ஒரு கப்பு வெள்ளை அவல். அவல் வந்து நீங்கள் சகப்பாக போட்டுக்கலாம், இல்லைன்னா ஒயிட்டும் போட்டுக்கலாம். அவல் எப்படியாவது சேர்த்துக்கலாங்க. அதுவும் ஒரு கப்பு சேர்த்துருக்கேன். இந்த உளுத்தம் பருப்புலேயே வந்து நான் ஒரு டீஸ்பூன் வெந்தயம் சேர்த்துக்கிறேன். இவ்வளோதாங்க. இப்போ இதெல்லாமே தனித்தனியாக கழுவிட்டு ஊற வச்சுட்டு எல்லாத்தையும் சேர்த்து அரைச்சிட்டு உப்பு போட்டு கரைச்சி வச்சுட்டு காலையில் இட்லி வைக்கிறது தான். சூப்பராக இருக்கும். ஓகேங்களா? இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நான் நல்லா அரைச்சிட்டேன். நைஸாக அரைச்சிட்டேன் மாவு. அதாவது ராகி, அதுக்கப்புறமா சிறுதானியம் எல்லாம் கம்பு சேர்த்தேன் இல்லையா? ராகி, கம்பு, சிகப்பரிசி, அவல், அதுக்கப்புறமா உளுத்தம்பருப்பு, கொஞ்சம் வெந்தயம், இதெல்லாம் சேர்த்து நல்லா அரைச்சிட்டேன். கொஞ்சம் தண்ணி ஊற்றி தான் அரைச்சிருக்கேன். இன்னும் கூட கொஞ்சம் தண்ணி ஊற்றி கரைச்சி வச்சுட்டோம் எங்கள் உப்பு போட்டு காலையில் கரெக்டாக இருக்கும். நம்ம அப்படியே அள்ளி அள்ளி எடுத்து வச்சிடலாம். இல்லை காலையில் நம்ம கொஞ்சம் தண்ணி தேவைப்பட்டால் ஊற்ற வேண்டியது வரும். இப்போவே நம்ம நல்லா தண்ணி சேர்த்து கலந்து வச்சிடலாங்க. ஓகேங்களா? காலையில் பார்க்கலாம். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், மாவு நல்லா புளிச்சிருக்கு. ரொம்ப நல்லா புளிச்சிருக்கு. இந்த சிறுதானிய இட்லி ரொம்ப நல்லது உடம்புக்கு. அதாவது ஒரு ரெண்டு வகை சேர்த்தாலே போதுங்க. எல்லாமே சேர்க்கணுன்னு ஒரு கம்பல்சரி கிடையாது. ஒரு ரெண்டு ரெண்டு தானியத்தை கலந்து நம்ம வைக்கலாம். ஓகேங்களா? சூப்பராக இருக்குது. அப்படியே இட்லி வச்சுட்டு பார்க்கலாமா? இப்போ பாருங்கள், இட்லி செம்மையாக இருக்குது. செம்ம சாஃப்டாக வந்திருக்குங்க. ரொம்ப சூடாக இருக்குது. உங்களுக்கு இதை காமிச்சிட்டு திரும்ப எடுக்கலாம் அப்படின்னு வெயிட் பண்ணுறேன். இதை எடுத்துகிட்டு காமிக்கிறேன். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சாஃப்டான இட்லி காலிஃப்ளவர் குருமா செஞ்சுருக்கேன். ரொம்ப நல்லாயிருக்கு சாப்பிட. காம்பினேஷன் ரொம்ப அருமையாக இருக்குது. நீங்கள் சட்னி இல்லைன்னா தக்காளி சட்னி எதுவாவது பண்ணிக்கலாம். ரொம்ப நல்லாயிருக்கும். ஓகேங்களா? சாஃப்டாக இட்லி ரெடி. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இட்லி ரொம்ப சாஃப்டாக நல்லா வந்திருக்கு. ஓகேங்களா? ட்ரை பண்ணி பாருங்கள்.